ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே முன்னாள் மரியாதைக்குரிய முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டிருக்கு. அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் வரணும். அது வந்த பிறகுதான் அதை டிபேட் பண்ணணும். அதனால அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. என்ன சட்டமன்றத்திலிருந்து மார்ஷல் வச்சு வெளியேற்ற சம்பவம் கூட நடந்தது. ஏன்னா இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தா பிஎம் கேண்டிடேட்டுங்கிறது முக்கியம். நேத்தே இப்ப மம்தா பானர்ஜி என்ன ஃபீல் பண்றாங்க, நான் காங்கிரஸ் தலைவரை சொன்னதுனால ராகுல் காந்தி தான் நிதிஷ்குமாரை தூண்டி விட்டு இப்படி பிரச்சனை உருவாக்கி இருக்கார் அப்படின்னு இன்னைக்கு மம்தா பானர்ஜி பேசியிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் உள்ளேயே குடுமிப்பிடி சண்டை இருக்கு. அப்புறம் இவங்க கூட்டணிக்குள்ள எங்கன்னு வரப்போறது. அதனால இவங்க ஒன்னா இருந்தது இல்லை, அதை போய் உடைக்கணும்னு பிஜேபிக்கு அனாவசியமான வேலை, அது தேவையில்லை. 6000 ரூபாயிலே சென்டர் ஷேர் 5500, மாநில அரசு கொடுத்துருக்கிறது நபருக்கு 500 தான். மாநில அரசு இந்த விஷயங்களை நியாயமா நேர்மையா மக்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க என்னதான் மூடி மூடி வச்சாலும் பாட பாட ராகம் மூட மூட புன்முடி ரோகம் தான் நடக்கும். அதனால அதெல்லாம் வேண்டாம். எப்படி 100% ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு ரேஷன் கடையில் 100% சென்ட்ரல் சப்சிடி தான். மாநிலத்துக்கு ஒரு பைசா அதில் கான்ட்ரிபியூஷன் கிடையாது. ஆனால் அந்த உண்மையை சொல்றது இல்லை. அதில் போடுற பையில கூட ஸ்டாலின் படம் சீஃப் மினிஸ்டர் போடலாம். Who is Karunanidhi? அவர் படத்தை எதுக்கு போடுறது? அந்த மாதிரியான ஒரு அரசியல் அத்துமீறல்கள், என்ன ஒரு பொலிட்டிக்கல் இம்ப்ரோப்ரைட்டி இந்த அரசாங்கத்திட்ட இருக்கு. அது வேண்டாம். சென்டர் இவ்வளவு ஷேர் கொடுத்துருக்கு, நான் இவ்வளவு போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதுதான் மாநில அரசுக்கு அழகு அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்தேன்.
உதயநிதி ஸ்டாலின்,
அதாவது ஸ்டாலின் உதயநிதி எல்லாம் வாங்குற சம்பளம் கருணாநிதி வீட்டு காசை, அவரோட பிதிர்ராஜித சொத்தை, அது யாரோட பணம்? மக்கள் வரி பணம் தானே. அப்புறம் என்ன உங்களுக்கு மாத்திரம் அதுல பெரிய விதி விலக்கு இருக்கா? நீங்க வாங்குற சம்பளமே மக்களோட வரி பணம். அப்படி இருக்கிறத உதயநிதியை பொறுத்த வரைக்கும் சொல்றேனே, அது உதவாநிதி தான். அது ஸ்டாலின் சீக்கிரமே புரிஞ்சுப்பார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் மரண அடி வாங்குறதுக்கு உதயநிதி காரணமா இருப்பார்.